அதை கரெக்டா ஏறிடணும், அந்த ட்ரெயின் தானே. ஏன்னா அங்கெல்லாம் என் போன்லேயே எப்படி சொல்றாங்கிறீங்க, ஒன்பது நாலுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்துருங்க சார், ஒன்பது ஏழுக்கு வண்டி வரும், பத்து பன்னெண்டுக்கு நீங்க அங்க போய் இறங்கிருவீங்க, பத்து பதினாலுக்கு ஸ்டேஷன், இப்படிதான் பேசுறாங்க. எல்லாமே நிமிடங்களில் பேசுறாங்க. எங்க விட்டுருவோமோ அப்படின்னு நினைச்சு நம்ம எப்பவுமே பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிருவோம் இல்லையா? பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி போனா எல்லா ட்ரெயினும் அதே இதுல தான் போட்டு போறான், ஆனா நம்ம ட்ரெயினான்னு தெரியல, நம்பரை பாத்துக்கோங்கிறான். எல்லாம் நிமிடங்களில் கிளக்கிறது. சரி, சரியா போய் அந்த கரெக்டா ஹிரோஷிமா போற ரயிலை பார்த்து ஏறி உட்கார்ந்த உடனே நம்ம என்ன செய்வோம், ஏ கரெக்டா ஏறிட்டேன்னு போனை எடுப்போம்ல. போனை எடுத்து நான் போனை எடுத்த உடனே பக்கத்து சீட்ல இருக்கக்கூடிய ஜப்பானியர் சொல்றார், சார் நோ, ரயிலில் நீங்கள் தொலைபேசியில் பேசக்கூடாது. ஒட்டுமொத்த ரயிலில் மொத்தமாக முன்னூறு பேர் இருக்கிறார்கள், ஒருத்தர் கூட பேசவில்லை நண்பர்களை போன்ல. வேணுமானால் நீ செய்தி அனுப்பிக்கொள், ஏதாவது செய்தி அனுப்பினா அனுப்பிக்கலாம், ஆனால் எவரும் பேசக்கூடாது. நீங்க திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் பஸ்ல ஏறிடுங்களேன், உங்க பக்கத்து சீட்ல இருக்கவன் பரம்பரையவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏ மச்சான் எங்க போற, பெரியம்மா என்ன பண்ணாரு, ஒன் சி வச்சிருக்கியா, பேசிட்டே வருவான். பக்கத்துல யார் இருக்கான் எவன் இருக்கான் ஒண்ணும் தெரியாது. தொலைபேசியை கண்டுபிடித்தவர்கள், அலைபேசியை கண்டுபிடித்தவர்கள் அமைதியாக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு நூத்தி ஐம்பது கோடிக்கு முன்னூறு கோடி போனை வச்சுட்டு திரியிற நாம பண்ற அலப்பற பெரியாது. இதெல்லாம் நோய்க்கான காரணம். இது எப்படி சார் நோய்க்கு காரணம்? அதெல்லாம் அறிவியல் கண்டுபிடிச்சா நேரடியாக நோய் தரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் உளவியல் ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பையன் போன்லயே இருக்கிறான், போன்ல தான் வீடியோ கேம் விளையாடுறான் அப்படின்னா அவனுடைய உடல் பயிற்சி இல்லாம போயிடும். அந்த உடல் பயிற்சி இருக்காது, அவன் உள்ளம் எப்படி இருக்கும்? இதே மாதிரிதான் ஒரு விமான நிலையத்தில் பல படிப்பினைகள் நமக்கு வருது. துபாய் விமான நிலையத்தில் போனுக்கு சார்ஜர் போட முடியல, எங்கேயாவது கிடைக்கா தேடி தேடி பார்த்தா அங்க ஒரு இடத்தையும் கண்டுபிடிக்கல. அந்த பிளே ஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான ஒரு பெரிய கம்ப்யூட்டர் போனெல்லாம் வச்சு பெருசா பிளே ஸ்டேஷன் இருக்கு. அங்க ஒரு இடத்துல சொருகி போய் போட்டுக்கலாம் அப்படின்னு இடம் தெரிஞ்சு என் போனை தூக்கிட்டு போய் அங்க போய் போடுறதுக்காக போறேன். அப்பதான் நான் முத முதல்ல இந்த பிள்ளைகள் விளையாடுற வீடியோ கேம், அங்க ஏகப்பட்ட பிள்ளைகள் விளையாடுது. எண்பது சதவீதமான குழந்தைகள் இந்திய குழந்தைகள், எல்லா பிள்ளைகளும் விளையாடு. என்னடா அப்படி விளையாடுறான்னு பார்த்தேன். அவன் பெரிய பெரிய ஸ்கிரீன்ல ரெண்டு ரெண்டு பசங்களா உட்காந்துருக்கானு. அதுல வந்து அது ஒரு சாமுராய், அந்த ஜப்பானிய சாமுராய் விளையாட்டு. அவனை வெட்டிடு, அவனை கொன்று, அப்படியே ஓடி போய் இவன் வயிற்றுல சொருகிரு, இவனை வெட்டிடு, இப்படியே வேகமா போனேன்னா அங்கிருந்து தாவு, அங்க ஒருத்தர் இருப்பான், அவனை வெட்டிடு, இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதான் விளையாட்டு. எனக்கு ஒரு மனத்தில் என்ன தோன்றதுன்னா, இப்படி கொல்லு, வெட்டு, அடி, கையை வெட்டு, காலை வெட்டு, குதிரையை ஓட அப்படின்னு சொல்லவரோட குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை எப்படி பக்குவப்படும்? எங்கேயாவது நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய பள்ளி ஆசிரியர்கள் எங்கேயாவது இப்படி சொல்லி கொடுத்திருப்பாங்களா? ஒரு கடுஞ்சொல் பேசுவதையே மிக கடினமாக கடிந்த ஒரு ஆசிரியர் சமூகம் வளர்த்த பையன்தான் நான்.
One by six of cancer victim வந்து அன்கண்ட்ரோல் டயபெட்டிக் அப்படிங்கிறதா மருத்துவ அறிவியல். அதாவது கிட்டத்தட்ட கட்டுப்பாடில்லாத சர்க்கரை நோயாளிகளில் பதினைந்து சதவீதம் பேர் புற்றுநோய்க்கான வாய்ப்பை தங்களுடைய ஆயுட்காலத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சர்க்கரை வியாதின்னு வருதுன்னா ஃபர்ஸ்ட் டிகேட்ல ஒண்ணுமே செய்யாது. இப்போ முப்பது வயசுல ஒரு சர்க்கரை வியாதி ஒருத்தருக்கு தெரிய வருது, நான் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை, இவங்க தான் ஏதோ நம்பரை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசாம இருப்பான். மொதல் பத்து வருஷம் எந்த எவிடன்ஸும் இருக்காது, ஒரு சிம்டம் தெரியாது, ஆனால் சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கும். அடுத்த பத்து ஆண்டுகள்ல ரெண்டாவது செகண்ட் டிகேடுல சிறு சிறு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவால் வரக்கூடிய சிக்கல் மட்டும் வரும். ஆனா மூன்றாவது பத்தாண்டுகள் தேர்ட் டிகேட் வரும் பொழுது மூன்றாவது பத்தாண்டுகள் வரும் பொழுது சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய மாரடைப்பு, சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய பக்கவாதம், சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய புதிய புதிய புற்றுநோய்கள் பெரிய அளவில் வருவதற்கான சாத்தியங்கள் பெரிய அளவில் இருக்கிறது. நண்பர்களே, ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய இடம் சர்க்கரை வியாதி தான். இன்றைக்கு நேற்றைக்கு கூட ஒரு மருத்துவ அறிஞர்களோடு சேர்ந்த விஷயத்துல தமிழகத்தில் மிக தலையாய செய்ய வேண்டிய மருத்துவ சவால்னா என்ன நினைக்கிறீங்கன்னு என்ற ஒரு கேள்வி கேட்டான். ரொம்ப ரொம்ப முக்கியம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா எனக்கு ரொம்ப யோசிச்சு பார்த்தா உடனே தோன்றது, இந்த சர்க்கரை வியாதியினுடைய கட்டுப்பாட்டை மிக தீவிரமாக வலுப்படுத்த வேண்டும். சரி, எப்போ ஆரம்பிக்கிறது அதுக்கான செயல்பாட்டை? முன்னாடிலாம் சொல்லுவோம், சர்க்கரை வியாதினா நாங்கள் படிக்கிற காலத்தில் அதுக்கு பேர் ரிச் மேன் டிசீஸ், பணக்காரர்களுக்கான வியாதி. நாங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக சொல்லுவோம், டேய் அதெல்லாம் வயிற்று பசி இருக்கவனுக்கெல்லாம் வராதுடா, முட்டுல பசி இருக்கும்போது முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து திம்மாம்பாரு, அவன் தாண்டா சர்க்கரை வியாதியில போடுவான். நமக்கெல்லாம் நம்ம தினம் இப்படி உழைக்கிறோம், ஓடா இருக்கோம், வேர்த்து வழிது, நமக்கெல்லாம் வராதுன்னும். ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு செய்தார்கள். அதில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு பர்சி ஸ்டடின்னு சொல்லுவாங்க, எபிடமாலஜிக்கல் ஸ்டடி. அந்த ஸ்டடி பண்ணப்புறம் அப்போ பேராசிரியர் தணிகாச்சலம் சொன்னார், அப்போதான் அவரோட பெரிய இதய நோய் சிகிச்சை நிபுணர், அவர் தான் அந்த சிகிச்சை அந்த ஒட்டுமொத்த ஆய்வை நடத்தினார். அவர் தான் முதன் முதலில் சொன்னார், வந்த அத்தனை நாலாயிரம் பேர்ல பல பேர் ஏழா ஏழைப்பாளைகள், பல பேர் தினசரி தொழிலாளிகள், பல பேர் உடல் உழைப்பை மட்டுமே வைத்து ஊதியம் பெறுபவர்கள், அவர்களையும் நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னு. கிராமப்புறங்கள்ல இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எத்தனை கிராமத்தில் எவ்வளவு விவசாயிகள் சர்க்கரை வியாதியோடு இருக்காங்க, பெரிய அளவில் பெருகி கொண்டே இருக்கிறது. எங்கே துவங்க வேண்டும் இதற்கான கட்டுப்பாட்டை, எங்கிருந்து துவங்க வேண்டும், எப்படி துவங்க வேண்டும், இந்த கேள்வி எல்லோருக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்கு. நான் வந்து டொரண்டோல கனடாவில் வந்து கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல world congress, world N C D congress நடந்துச்சு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல மிகப்பெரிய அளவில் ஆய்வு செஞ்சு கொண்டிருக்கிற பல மருத்துவ அறிஞர்கள்லாம் சேர்ந்து நடத்தின கருத்தரங்கு. எனக்கும் வந்து அதுல ஒரு ஒரு அரங்கு வந்து ஆயுஷ் துறைக்கென ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல சித்த மருத்துவம் சார்பாக பேசுவதற்காக நான் போயிருந்தேன். அத்தனை பேர் மெக்சிகோல இருந்து, சைனால இருந்து, ஆப்பிரிக்கன் கண்ட்ரில இருந்து எல்லா இடத்துலையும் சுகர் பிரச்சனை, எல்லோரும் பேசுறாங்க. கடைசியாக நிறை உரை கடைசியா பேசுவாங்க இல்லையா, அந்த என்சிடி வேர்ல்டு என்சிடி காங்கிரஸோட பிரசிடென்ட் ஒரு லேடி, ஒரு அம்மா. அந்த அம்மா அவங்க வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேராசிரியை. அந்த அம்மா நிறைவுரை ஆட்டுறாங்க. கடைசி ஸ்லைடு என்ன தெரியுமா? கடைசி ஸ்லைடு தான் நமக்கான முதல் நமக்கான முதல் செய்தி அதுதான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் சொல்வது படிப்பதற்கு சொல்வது போல அவர்கள் சொன்னது கேட்ச் தெம் யங். சிறு வயதிலிருந்தே சர்க்கரைக்கான கட்டுப்பாட்டை உங்கள் குழந்தையிடம் விதையுங்கள். ரொம்ப முக்கியமான கருத்து. சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு இன்னைக்கு பத்து வயசுல பையன் இருப்பான், பன்னெண்டு வயசுல பொம்பளை பிள்ளை இருக்கும். உங்க மனசெல்லாம் என்ன இருக்கும்னா, தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு தொங்கி நீட்டு படிக்க வைக்கணும், ஜேஇ படிக்க வைக்கணும்னு இருபத்தி நாலு மணி நேரம் நான் படி படி படின்னு போட்டு மீதி மீதி மீதிச்சுட்டு இருப்போம். அதுக்கான ஸ்கூல்லேயே கொண்டு போய் சேர்ப்போம். நேற்று கூட எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் எழுதி எனக்கு அனுப்புறாரு, ஏழாம் சாரி அஞ்சாம் கிளாஸ் வந்து படிக்க போகுது ஒரு பிள்ளை, நாலாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் போகுது. ஒரு பள்ளியில இடம் வேணும், இதுக்கு வந்து யாராவது உங்களுக்கு தெரிந்தா பரிந்துரை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. எதுக்கு கேட்கறாங்க தெரியுமா? அஞ்சாம் கிளாஸ் அந்த ஸ்கூல்ல போயிட்டா ஆறுல இருந்து நீட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்னேன், இந்த நீட்டுக்கு படிச்சு அவன் மருத்துவன் ஆவானா ஆவானான்னு தெரியாது, ஆனா மனநோயாளி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, தயவு செய்து பண்ணாத. எனக்கு பரிந்துரை கேட்டு எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க, யார்கிட்டயாவது சொல்ல முடியுமா அவனை வந்து அஞ்சாம் கிளாஸ். அதுக்காக நான் மருத்துவ நீட் படிக்கிறதா அப்படிலாம் சொல்லலை, படிங்க, அதுக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூல பாடத்தோட சேர்ந்து அதுக்காக படித்து வரலாம். ஆனால் இந்த வியாதி இருக்கு இல்லையா, எப்படியாவது படிப்பை தவிர வேற எந்த நீட்டு ஜேஇன்னு பெரும் கூட்டம் முட்டிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்கள் அவர்கள் எனக்கெல்லாம் ஒரு கவலை இருக்கிறது, அவங்கெல்லாம் இப்படி படிச்சு எப்படி மருத்துவம் படிச்சு எப்படி வந்து ஒரு மருத்துவத்திற்கான ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரியில் பார்க்க வேண்டிய சேவையை செய்வார்கள் என்று ஒரு பெரிய சந்தேகமே வருகிறது. சிறு வயதிலிருந்தே உங்க குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் முதலீடு உடல் நலம். நண்பர்களே, அந்த உடல் நலம் என்பது உள்ள நலமும் சேர்ந்த விஷயம். அந்த குழந்தை சின்ன வயசுல இருந்தே நல்லா ஆடி பாடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய மனநிலையை முதல்ல உறுதி செய்யணும். என் பையன் யார்கிட்டையுமே பேச மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டு இருப்பான்னா அங்கேயே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவன் யார் பேச்சையும் கேட்காம திரியிறான், ஓடுறான், ஆடுறான்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், சரி அந்த பையன் பொழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு. அப்புறம் பல பேர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இந்த போனை வச்சுக்கிட்டு, அன்னைக்கு நான் ஒருத்தர் வீட்டுக்கு போறேன், அந்த வீட்டில் போய் அவரோட சுந்தர் எங்க அப்படின்னு, அவங்க வீட்டு சின்ன பையன் அவனை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, சுந்தர் எங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அப்படியே சுந்தர் எங்க, அங்கே தானே இருந்தா இங்கே தானே இருக்கான் அப்படின்னு டக்குன்னு அவங்க அம்மா ஃபோன் எடுக்காங்க, அவன் ஆன்லைன்ல தான் இருக்கான்.
என்ன பதில் இது? அவன் வெளியே விளையாண்டுட்டு இருக்கான், மாமா வீட்டுக்கு போயிருக்கான், மெத்தையில இருக்கான் அப்படி சொல்லலாம். ஆன்லைன்ல இருக்கான். இப்ப ஆன்லைன்ல இருக்கானா பெண் லைன்ல இருக்கானான்னு தெரியாது, அது அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்கணும். ஆனா இப்படியான ஒரு சமூகம் உருவாவதை நாம வந்து பார்த்து கொண்டே இருக்கோம். ஒரு சில விஷயங்கள் நம்மோடு புழங்குவது ரொம்ப வேதனையா இருக்கு. நான் வந்து பத்து நாட் பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ஜப்பான் போறேன். ஜப்பான்ல நமக்கு தெரியும், அந்த செல்போனை கண்டுபிடிச்சவனுங்களே அவனு தான். அவ்வளவு பேர் வீட்டையும் செல்போன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் வந்து இந்த அப்படியே டோக்கியோல இருந்து ஹிரோஷிமா போறதுக்கான புல்லட் ரயில்ல போறதுக்கு ரொம்ப பரவசத்தோட கரெக்டா போகணும், கரெக்டா ஏறணும், முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுதுன்னு ஒரு பயங்கர பரவசத்துல என்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டுக்கிறேன். இங்க இந்தியாவிலேயே அதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு, அதை கரெக்டா ஏறிடணும், அந்த ட்ரெயின் தானே. ஏன்னா அங்கெல்லாம் என் போன்லேயே எப்படி சொல்றாங்கிறீங்க, ஒன்பது நாலுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்துருங்க சார், ஒன்பது ஏழுக்கு வண்டி வரும், பத்து பன்னெண்டுக்கு நீங்க அங்க போய் இறங்கிருவீங்க, பத்து பதினாலுக்கு ஸ்டேஷன், இப்படிதான் பேசுறாங்க. எல்லாமே நிமிடங்களில் பேசுறாங்க. எங்க விட்டுருவோமோ அப்படின்னு நினைச்சு நம்ம எப்பவுமே பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிருவோம் இல்லையா? பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி போனா எல்லா ட்ரெயினும் அதே இதுல தான் போட்டு போறான், ஆனா நம்ம ட்ரெயினான்னு தெரியல, நம்பரை பாத்துக்கோங்கிறான். எல்லாம் நிமிடங்களில் கிளக்கிறது. சரி, சரியா போய் அந்த கரெக்டா ஹிரோஷிமா போற ரயிலை பார்த்து ஏறி உட்கார்ந்த உடனே நம்ம என்ன செய்வோம், ஏ கரெக்டா ஏறிட்டேன்னு போனை எடுப்போம்ல. போனை எடுத்து நான் போனை எடுத்த உடனே பக்கத்து சீட்ல இருக்கக்கூடிய ஜப்பானியர் சொல்றார், சார் நோ, ரயிலில் நீங்கள் தொலைபேசியில் பேசக்கூடாது. ஒட்டுமொத்த ரயிலில் மொத்தமாக முன்னூறு பேர் இருக்கிறார்கள், ஒருத்தர் கூட பேசவில்லை நண்பர்களை போன்ல. வேணுமானால் நீ செய்தி அனுப்பிக்கொள், ஏதாவது செய்தி அனுப்பினா அனுப்பிக்கலாம், ஆனால் எவரும் பேசக்கூடாது. நீங்க திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் பஸ்ல ஏறிடுங்களேன், உங்க பக்கத்து சீட்ல இருக்கவன் பரம்பரையவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏ மச்சான் எங்க போற, பெரியம்மா என்ன பண்ணாரு, ஒன் சி வச்சிருக்கியா, பேசிட்டே வருவான். பக்கத்துல யார் இருக்கான் எவன் இருக்கான் ஒண்ணும் தெரியாது. தொலைபேசியை கண்டுபிடித்தவர்கள், அலைபேசியை கண்டுபிடித்தவர்கள் அமைதியாக அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு நூத்தி ஐம்பது கோடிக்கு முன்னூறு கோடி போனை வச்சுட்டு திரியிற நாம பண்ற அலப்பற பெரியது. இதெல்லாம் நோய்க்கான காரணம். இது எப்படி சார் நோய்க்கு காரணம்? அதெல்லாம் அறிவியல் கண்டுபிடிச்சா நேரடியாக நோய் தரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் உளவியல் ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். ஒரு பையன் போன்லயே இருக்கிறான், போன்ல தான் வீடியோ கேம் விளையாடுறான் அப்படின்னா அவனுடைய உடல் பயிற்சி இல்லாம போயிடும். அந்த உடல் பயிற்சி இருக்காது, அவன் உள்ளம் எப்படி இருக்கும்? இதே மாதிரிதான் ஒரு விமான நிலையத்தில் பல படிப்பினைகள் நமக்கு வருது. துபாய் விமான நிலையத்தில் போனுக்கு சார்ஜர் போட முடியல, எங்கேயாவது கிடைக்கா தேடி தேடி பார்த்தா அங்க ஒரு இடத்தையும் கண்டுபிடிக்கல. அந்த பிளே ஸ்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான ஒரு பெரிய கம்ப்யூட்டர் போனெல்லாம் வச்சு பெருசா பிளே ஸ்டேஷன் இருக்கு. அங்க ஒரு இடத்துல சொருகி போய் போட்டுக்கலாம் அப்படின்னு இடம் தெரிஞ்சு என் போனை தூக்கிட்டு போய் அங்க போய் போடுறதுக்காக போறேன்.
அப்பதான் நான் முத முதல்ல இந்த பிள்ளைகள் விளையாடுற வீடியோ கேம், அங்க ஏகப்பட்ட பிள்ளைகள் விளையாடுது. எண்பது சதவீதமான குழந்தைகள் இந்திய குழந்தைகள், எல்லா பிள்ளைகளும் விளையாடு. என்னடா அப்படி விளையாடுறான்னு பார்த்தேன். அவன் பெரிய பெரிய ஸ்கிரீன்ல ரெண்டு ரெண்டு பசங்களா உட்கார்ந்துருக்கானு. அதுல வந்து அது ஒரு சாமுராய், அந்த ஜப்பானிய சாமுராய் விளையாட்டு. அவனை வெட்டிடு, அவனை கொன்று, அப்படியே ஓடி போய் இவன் வயிற்றுல சொருகிரு, இவனை வெட்டிடு, இப்படியே வேகமா போனேன்னா அங்கிருந்து தாவு, அங்க ஒருத்தர் இருப்பான், அவனை வெட்டிடு, இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதான் விளையாட்டு. எனக்கு ஒரு மனத்தில் என்ன தோன்றதுன்னா, இப்படி கொல்லு, வெட்டு, அடி, கையை வெட்டு, காலை வெட்டு, குதிரையை ஓட அப்படின்னு சொல்லவரோட குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த மனநிலை எப்படி பக்குவப்படும்? எங்கேயாவது நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய பள்ளி ஆசிரியர்கள் எங்கேயாவது இப்படி சொல்லி கொடுத்திருப்பாங்களா? ஒரு கடுஞ்சொல் பேசுவதையே மிக கடினமாக கடிந்த ஒரு ஆசிரியர் சமூகம் வளர்த்த பையன்தான் நான். ஆனால் இன்னைக்கு ஒரு கொலைவெறியை வந்து விளையாட்டா பார்த்து கொள்ளக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருப்பது எப்படி உடல் நலத்தை கொடுக்கும்? நலம் என்பது வெறுமன உடலை அப்படி ரொம்ப ஆறு சிக்ஸ் பேக் வச்சுக்கிறேன், இல்லைன்னா வந்து ஜீரோ சைஸ் இடுப்பு வச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளைகள் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை, அதுல எல்லாம் உடல் நலம் இல்லை. அதை தாண்டி உள்ளம் மிகச் சரியாக இருக்கணும். அந்த உள்ளம் சரியாக இருக்கும் போது தான் உங்களுடைய அத்தனை தேர்வுகளும் சரியா இருக்கணும். என்னென்ன தேர்வுகள் வேணும்? சிறு வயது முதலே, நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சுகர் வந்ததுக்கு அப்புறம் சர்க்கரை எடுக்க வேண்டாம்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். சுகர் வந்ததுக்கு அப்புறம் நீ எடுக்காம தான் இருக்கணும், இல்லைன்னா உயிரோட இருக்க முடியாது. அது வந்து கட்டாயம். ஆனால் சிறு குழந்தை முதலே சர்க்கரை மீதான பிடிப்பை நாம் குறைத்தாகணும். இதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க சொல்றது. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், சின்ன பிள்ளையிலேருந்தே வேண்டாம். என்ன வேணும்? சின்ன பிள்ளையிலிருந்தே இனிப்பு என்றால் இனிப்பு வேண்டாத பொருள் இல்லை. இனிப்பு உடலை வளர்க்கக்கூடியது, ஆறு சுவையில் தலையானது. ஆனால் அந்த இனிப்பு பழங்கள்ல இருந்து வரட்டும். தினம் பழங்கள் சாப்பிட சொல்லுங்க குழந்தைகளுக்கு. அந்த இனிப்புக்கு பழங்களை எடுப்போம். வாழைப்பழத்தினுடைய இனிப்பு குழந்தைகளுக்கு ஆகச் சிறப்பு. சர்க்கரை வியாதிக்காரங்க மட்டும் தான் வாழைப்பழம் சாப்பிடாதுன்னு சொல்றோம். ஆனால் நம் எத்தனை விதமான வாழைப்பழம் இருக்கு. முந்தானத்து எங்க வீட்டுல குலை தெளிச்சு அப்படியே அந்த பழத்தை அறுத்து ஒரு நூத்தி இருபது பழம் கிட்ட நூத்தி ஐம்பது பழம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலாவது கொலை அது. ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து என்கிட்ட வந்து, சார் நீங்க வீடு இப்பதான் கட்டியிருக்கீங்க கேள்விப்பட்டேன், இந்த இந்த வாழை மரம் வைங்க சார், நல்லா காய்க்கும்னு சொன்னார். நேற்று ஐ நாலாவது ஐந்தாவது கொலை அது. அந்த வாழைப்பழத்தை எடுத்து அந்த சுவை, அந்த பழுத்த அந்த குலையிலிருந்து எடுத்து முதலில் பழுத்த அந்த பழத்தை அப்படியே தேன் அமிர்தமா சாப்பிட்றேன். அதனுடைய ஒவ்வொரு தாரா அறுத்து ஒரு ஒரு சீப்பாக அறுத்து ஒவ்வொரு நண்பருக்காக ஃபோன் பண்றேன். டேய் வாழைப்பழம் பழுத்திருக்கு, ஆ அதுக்கு உனக்கு கொடுத்து விடுறேன். ஏய் வாழைப்பழத்தை யாரா சாப்பிடுவாங்க, நீயே வச்சுக்கோடா, வேணா பக்கத்துல எங்கேயாவது பிள்ளையார் கோயில்ல வேணா போய் கொடு. பல பேர் வாழைப்பழத்தை பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்கான்.
மறந்துட்டானுங்க. யார் வீட்டுக்காவது நம்ம இப்பெல்லாம் போறோம் வீடுகளுக்கு, யாராவது வீட்டுக்கு போகும்போது வாழைப்பழம் வாங்கிட்டு போவாங்களேன், வந்துட்டாயா. நம்மளாம் ஆப்பிள் வாங்கிட்டு போகணும். அப்படியே மெரிடியன் ஃப்ரூட், ஆரஞ்சு, இல்லைன்னா வந்து கிவி, இல்லைன்னா டிராகன், அது வாங்கிட்டு போனாதான் மதிப்பு. ஆனா நம்ம ஊர் பழத்தை எடுத்துட்டு போறதுக்கு மதிப்பு இல்லை. சவுதியிலிருந்து வரேன், என்னுடைய கை என்னுடைய பேக் ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஏழு கிலோ. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு எட்டரை கிலோ ஆயிடுச்சு. என்ன எட்டரை கிலோன்னா, சார் அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது சார் அப்படின்னா. என்ன பண்ணான்னு எனக்கு தெரியல. அதுல மூணு கிலோ பேரிச்சம்பழம் இருக்கு. அதை திறந்து அங்க அஜ்வா அப்படின்னு இஸ்லாத்தில் கொண்டாடப்படக்கூடிய பேரிச்சை அது. அதை ஒரு நண்பர் சொன்னார்னு சொல்லி அதை வாங்கி வச்சிருக்கேன். நான் அப்புறம் அந்த அந்த பேரிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து வழியை நம்பர்கிட்ட கொஞ்சம் கொடுத்துடலான்ட்டு அதை எடுக்கிறேன். அந்த விமான சிப்பந்தி சொல்கிறார், பேரீச்சை கொண்டு போகிறீர்களா, எடுத்துட்டு போங்க, எங்க ஊர் பழம். அவன் நாட்டு பழத்தை அவன் பெருமைப்படுகிறான். ஆனா நாம நம்ம வாழைப்பழத்தை சிறுமையா யோசிக்கிறோம். கொய்யா பழத்துக்கு மேல எவ்வளவு நாளா ஒரு சிறுமை இருந்துச்சு, போனா கொய்யான் இருந்தானுங்க. ஆனா கொய்யாவை பற்றி National Institute of Nutrition doctor Gopal அவர் எழுதிய புத்தகத்துல தான் முதல்ல படிச்சேன். இருக்கிற பழங்கள்லயே ஆக சிறந்தது சிகப்பு கொய்யா. அந்த கொய்யாவினுடைய சிவப்பு கொய்யால அந்த கொய்யா பழத்துல விட்டமின் சி இருக்கு, பி இருக்கு, ஃபைபர் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்குள்ள லைகோபின் இருக்கு. லைகோபின்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இனிப்பு வேண்டும் என்றால் பழங்களை கொடுக்க வேண்டும் நண்பர்களே. தினம் ஒரு பழம் சாப்பிடட்டும். காலையில கண்டிப்பா அது நேந்திரனா, செவ்வாழையா, ரஸ்தாலியா, கதலியா, மலை வாழைப்பழமா, சிறுமலை பழமா, நாட்டு பழமா, மோரிசா, எத்தனை பழம் இருக்கு வாழைப்பழத்துல. ஒரு ஒரு பழத்துக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. செவ்வாழை சாப்பிட்டோம்னா நின்று கொண்டே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், நின்று கொண்டே பணியாற்றக்கூடிய காவல் காவலர்கள், அவங்களுக்கு குதிகாலில் ஒரு வலி வரும். அந்த குதிகால் வலிக்கு வந்து நவீன மருத்துவர்கள் கால்கேனியஸ் பர் இருக்கலாம், இந்த கால்கேனியஸ் போன்ல ஒரு முள்ளு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கலாம், இல்லைன்னா பிளான்டார் ஃபேசைட்டிஸ், அதுக்கு மேல இருக்க ஃபேசியா கொஞ்சம் இன்ஃப்ளேம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நவீன மருத்துவர்கள். அதுக்கு ஆகச் சிறந்தது செவ்வாழை. ஒல்லியா மெலிந்து இருக்கிறதா நேந்திரன் வாழை கொடுக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறதா, எங்க ஊர் பக்கத்துல திருநெல்வேலி, நான் சார்லாம் திருநெல்வேலிக்காரங்க, நாட்டுப்பழம்னு சொல்லுவோம். அந்த நாட்டுப்பழத்துடைய தொலியை உரிச்சோம்னா தொலி வந்துருச்சா தெரியாது, அவ்வளவு நார் இருக்கும், நாரா இருக்கும். நாளைக்கு மாரி செல்வராஜ் சார் வராரு, வாழையை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் கேட்கலாம். அந்த வாழை அந்த வாழை பழத்தை அவ்வளவு விரும்பி சாப்பிடுவோம். எங்க அப்பா எங்க தாத்தாலாம் சொல்லுவாரு, ஏ ஒழுங்கா வெளிக்கு போலன்னா தினம் காலையில அதை சாப்பிட்றா. சின்ன பிள்ளையில அப்பா அம்மாக்கள் மிக கவனமாக பார்க்கிற இடம், ஒழுங்கா கொல்லைக்கு போறானா, ஒழுங்கா வெளியே போறானா, எல்லா பிள்ளைகளையும் பார்ப்பார்கள். இப்ப பல பேர் வீட்டுல கேட்டா அவன் வரும்போது போய்க்குவான்.
எப்போ வரும் சார்? அது ரெண்டு நாளைக்கு ஒருக்க எப்படி வந்துடும் சார்? அது என்ன போஸ்டா, டிஹெச்எல் கொரியரா? டே தினம் கழிக்கணும்டா. மலம் என்பது தினம் கழித்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் அதுக்கு பேர் காலை கடன். கடன் உள்ள வச்சா வட்டிக்கு மேல வட்டி வரும். பல பல பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் காலையில் மலம் கழிக்கிறதுல வாழைப்பழம் கொடுங்க. காலையில் வாழைப்பழம் சாப்பிட்டாலே போதும். நிறைய பேர் ராத்திரியில சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. காலையில் வாழைப்பழத்தை முதல் உணவா எடுத்துக்கொள்ளுங்கள். தினம் மலம் நல்லா கழியக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இனிப்பு என்றால் பழங்களை சிறு வயதிலிருந்து
வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும், மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும், மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும், மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும், மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும், மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே. கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். வெள்ளத் தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய துயர்வு முயூவ விளக்க உரை. நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும். மக்களின் ஊக்கத்தை அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீர்ப்பூக்களின் அடிக்காம்பின் நீளம் நீரின் அளவே. அதுபோல மக்களின் உயர்வும் அவர்களின் மன ஊக்கத்தின் அளவே.
கலைஞர் விளக்க உரை. தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும்.